வைவஸ்வத மண்வாதி புண்ணியகால தர்ப்பணம் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடமகா ஓம் அனந்தா எடமா ஓம் கோவிந்தா எடமா அங்கவந்தனம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிகிரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தேவம் மித்திரதைன்னோஸ்தோ அனூராதானுஷாவர் ததஞ்சி வேமசரதவீரா தீர்காயுஷமஸ்தோ அக்ஷதைய தலையில் போட்டுண்டு மோதிரவரில் பவித்திரம் போட்டுக்கோங்கோ கட்டதர்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் காலுக்கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீனகையலும்பிக்கோங்கோ அபோபஸ்பிரஷா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு கூட மந்திரம் முடிந்தவுடன் கூட மடித்து வைத்துக்கொள்ளுவோம் தர்பாந்தாரயமானகா கணபதி தியானம் நெற்றி இரு பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக் கொள்ளுவோம் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத ரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம் தியாயேத் சர்வவிக்னோபாந்தயே பிராணாயாமம் ஓம்போஹோ ॐ ओहुंशुवहाँ ॐ जनहा ॐ महः ॐ सत्यम् ॐ तत्सविदुर्वरे एन्यं देवस्य धीमहि यो यो न प्रजोतया आत् ओमापहां ज्योतिरसहाम् अमृतं ब्रह्मां भोर्भुवस्सुवरोम् ॐ सङ्कल्पम् ममो समस्त, दुरिदक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोऽपि वा यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं वाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति नसंशयः श्रीराम रामराम तिदुर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च करणञ्चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द अद्य श्री भगवदः महापुरुषस्य विष्णुः आज्ञया प्रवर्तमानस्य अद्यब्रह्मनः द्वितीयपरार्थे श्वेतवराहकल्पे मन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरदखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्तमाने व्यावहारिहे प्रभवादि षष्टिसंवत्सराणां मध्ये विश्वावसुनामसंवत्सरे उत्तरायणे हेमन्तऋतौ महरमासे शुक्लपक्षे अद्य सप्तम्यां पुण्यतिथौ वासरः वासरस्तु भानुवासरयुक्तायां रेवतीनक्षत्रयुक्तायां सिद्ध कालै पत् नापत्येट् मणिक् पिघ् साध्य நாமகயுத்தாம் கரஜ காலை பத்து இருபத்தி மூணு மணிக்கு பிறகு வணிஜ நாமக்கரணுண சகல விசேஷ விசிஷ்டாம் அசாம் வர்த்தமான சப்தமியா புண்ணியதித்தோ பிராச்சீனாவீதி புனரிடம் செஞ்சுக்கோங்கோ தந்தையாக பிறந்த கோத்ரத்தை சொல்லிக்கோங்கோ நாம் தந்தை பெயர் தாத்தா பெயர் கொள்ளு தாத்தா பெயர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பிது பிதாமகி பித்துஹோ நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ நாம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் वसुरुद्र आदित्यस्वरूभाणाम् अस्मद् सपत्नीः मातामह मातुः पितामह मातुः प्रपितामहानाम् उभयवंशपितॄणाम् अक्षयतृप्त्यर्थं वैवस्वदमण्वादिपुण्यकाले वैवस्वदमण्वादिपुण्यकालश्राद्धं तिलतर्पणरूपेण अध्यकरिष्ये கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடவும் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாலத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூச்சம் வைத்துக்கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக்கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாத பித்தரகாம் சோம்யா கம்பீரை பதிபி பூர்வீக பிரஜாம் அஸ்மபியம் தததோரயிஞ்சம் தீர்காயுத்வஞ்சம் சதசாரதஞ்சம் அஸ்மின் கூர்ச்சேம் வர்க்கத்வய பித்ரூணம் ஆவாகாமீ மறுச்சு போற்றுங்கோ சில கட்டதர்ப்பங்களை எடுத்துக்கோங்கோ ஆசன மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் கிழக்கு மேற்குமாக வைக்கவும் सहृदाचिह्नं बर्हिः ऊर्णामृद् स्योणं पितृ पयस्त्वा परां यहम् अस्मिन् सीधन्तुमें पितरः सौम्याः पितामहाः प्रभितामहाश्च अनुघैः सह वर्गद्वयपितॄणाम् इदमासनं कट्टदर्भतकूर्षत् मेलोचो அப்புறம் கொஞ்சோண்டு எல்லை எடுத்துட்டு சகலாராதனை சுவர்ச்சிதம் கூச்சத்து மேலே மறிச்சு போடுங்கோ முதலில் அப்பாவிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எல் ஜலமாதம் தான் விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு उदीरदाम् अबरेम् उत्परासः उन्मध्यमा पितरः सोम्यासः असुं ययुः अवृहां ऋधज्ञां तेनोभन्तु पितरोहवेषु गोत्रसुलिकिङ्गो गोत्रान् अपापेरसुलिकिङ्गो शर्मणः वसुरूपान् पितॄणां மஸ்தி மருச்சு உடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்த மருச்சு உடுங்கோ அங்கிசோன பிதரம் நம்ம அதர்வாணம் ப்ரகவாஹம் சோமியாசம் தாாம்பமோ யா அபிபிரே சௌமனசே சம गोत्र सोलिकंगो गोत्र अपापेर सुल केंगो शर्मणाम वसुरूप पितृन स्वता नमस्तर्पयामी एल जलते मरीच उठ आयंतुन पिता मनोजवसहां सौम्यासहां अग्निस्वाता पति देवयान அன் யே ஸ்தயா மதந்தோ அதிபிர்த்தோ தே அவந்தோ அஸ்மானோத்தோலிக்கங்கோ அப்போ வசூன் பித்தூன் ஸ்வன்தீ இப்போது தாத்தா தப்பணம் பிதா ऊर्जं महन्दीः अमृतं धृतं पयक्कीलालं परिश्रुतं सुतास्तं तर्पयद मे पितॄनं गोत्रदसुलिकुङ्गो गोत्रान् तातापेरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् स्वता नमस्तर्पयामि पितृभ्यः स्वदाविभ्यः स्वदा नमः पिता मह्यः स्वदा विव्यः स्वदा नमः प्रपिता मह्यः स्वदा विव्यः स्वदा नमः अक्षन पितरः गोत्रदशलिको रुद्र रूपानं पिता महानं ये छेह पितरः ये च नेह यागश्च विद्मयागम् उचनं प्रविद्म अग्ने तान्वेत यदि ते जातवेदः तया वृत्तं स्वतया मदन्तु गोत्रशुल्किङ्गो गोत्रान् ताताबेरसुल्किङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानम् स्वदा नमस्तर्पयामि कोल्लुताताभिर्कर्पणं प्रवितामहान् मधुवाताऋतायते मधुक्षरन्ती सिन्दवहाध्वीर्न सन्द्वोषधीः गोतरसुलिकङ्गो कोल्लुतातापेर्सुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् प्रवितामहानं स्वदा नमस्तर्पयामि மதுனக் உதோஷி மதுமது பாஜ மது அது நிதா கோத்ததூலிங்கோத்தானா கொள்ளுதாத்தபேரசுகங்கோ ஆதித்தரூபம் பிரபிதமதனமஸ்தப்ப அஸ்துசூர்யாம் மாத்வீஹி காவோ பவந்து நகா கோத்ரானம் கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கொங்கோ சர்மனஹாம் ஆதித்யரூபானம் பிரபிதாமகானம் ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லவும் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்தரச சொ கோத்ராஹா அம்மா பேரரசலிக்கொங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத்ரு சுதா நமஸ்தர்ப்பயாமி மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்தரச சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா பேர் அம்மாவடபேருசுங்கோ நாம் நீஹி மாத்ரு சொல்லிக்கோங்க பேர் நாம் நீஹி வசுரூ மாத்ரு அம்மாவட பேருசுகிஙோ பாட்டிக்கு வசுரூ மாதம்தப்பீ பாட்டர்ப்பணம் பிதா கோத்ராஹா పాటిపేరక నా రుద్రూపా పితమేశ్వరస్తర్పయామీ గోత్ర సులుకంగ గోత్రపేరసలికింగో నాం రుద్రూపా పితమహేశ్వమస్తర్పయామీ గోత్రదస్లికింగ గోత్రా పాటిపేరకింగో నాంనీ ருதிரூபா பிதாஹீஸ்வதானமஸ்தர்ப்பமி கொல்லுபாட்டிக்கு தர்பணம் பிரபிதாமீ கோசலுக்கங்கோத்தா கொள்ளுபாட்டியோட பேரரசலுக்கங்கோ நாம்நீ ஆதித்தரூபா பிரபிதாமஹேஸ்வதானமஸ்தர்பீத்திரசலுக்கங்கோ கோத்தா கொல்லுபாட்டி பேரரசலிக்கங்கோ நாம்நீ ஆதித்தரூபாக பிரபிதாமகி ஸ்வதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்ராஹா கொள்ளுபாட்டி பேர சொல்லிக்கோங்கோ நாம் நீகி ஆதித்தரூபாக பிரபிதாமகி நமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்க கோத்ராஹா பாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகீஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கங்க கோத்ராஹ பாட்டி பேர் சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகீஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹ பாட்டியோட பேர் சொலிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதாமகி ஸ்வதா அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ராஹா அப்பாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரரூபா பிது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி பாட்டி நாம் கோத்திரதசுல்குங்கோத்திரா அப்பாவோடய பாட்டிபெரசொலுக்கிங்கோ நாம்நீதரூபா பிதூபிதாமஹிஸ்வதானமஸ்தர்ப்பமீ கோதசல் குங்கோ அப்பாவோட பாட்டிபெரசொலிக்கங்கோ நாம்நீஹி ஸ்வதா நமஸ்தர்பயாமி அப்பாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பித்து பிரபிதாமஹி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அப்பாவோட கொல்லுபாட்டி பேர் சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிது பிரபிதாமகி சதா நமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கொங்க கோத்ராஹா அப்பாவுடைய கொல்லுப்பாட்டி பேர் சொல்லிக்கொங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராக அப்பாவின் கொல்லுபாட்டி பெயரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்யரூபா பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி மாதாமக வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதாமகான மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ நாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் ஸ்வதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை கோத்ரா நாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க நாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கொங்கோ ஷர்மனஹா வசுரூபான் மாதா மகான் சொதானமஸ்தர்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாதுகு பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர சொல்லிக்கோங்கோ கோத்திரானாம் அம்மாவின் தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனஹா ருத்ரூபான் मातुः पिता महान स्वधा नमस्तर्पयामि अम्मा और अपोर गोत्र तो बोलिक्कोंगो गोत्रा नाम अम्मा उडीय टाटा बेरे बोलिक्कोंगो शर्मानः रुद्र रूपाण मातुः पिता महान सदा नमस्तर्पयामि गोत्र तो बोलिक्कोंगो गोत्रा नाम अम्मा विन टाटा बेरे बोलिक्कोंगो ருத்ரூபான் மாத்துகோ பிதாமகான் சுதாநமஸஸ்தர்பய்யாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்துஹோ பிரபிதா மகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரானாம் அம்மாவோடய கொள்ளு தாத்தாவேர் சொல்லிக்கோங்கோ சர்மனகாம் ஆதித்தரூபான் மாதுகோ பிரபிதா மகான் சுதாநமஸ்தர்பய்யாமி கோத்திரத்த சொல்லுக்கிய கோத்தாணாம் அம்மாவோடய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்கிங்கோஷர்மனஹா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானமஸ்தர்ப்பாமி கோத்திரத சொல்லுக்கியங்கோ கோத்திராணம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேரு சொல்லுக்கிங்கோஷ்மணா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்ப்பையாமி அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதா மகி मूणु दवे तर्पणं गोत्रदसुल्कं गोत्राः अम्मावोड अम्मा पेसुल्क्यङ्गो नाम्नीः असुरूपाः मातामहीस्वदानमस्तर्पयामि गोत्रसल्क्यङ्ग गोत्राः अम्माबिनम्मा पेरुसुल्क्यङ्गो नाम्नीः असुरूपाः मातामही स्वदानमस्तर्पयामि गोत्रदसुल्क्यङ्गगोत्राः அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபா மாதாமகி சுதானமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்துப்பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்தராஹா அம்மாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா மாத்து பிதாமகி சுதானமஸ்தர்பயாமி

மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்க நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரவிதாமகி நமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்திராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்க நாம் நீஹி ஆதித்தரூபா மாதுஹோ பிரவிதாமகி நமஸ்தர்பயாமி அம்மாவோடய கொல்லுப்பாட்டி பேருசுல் கங்கோ நம் நீ ஆதித்தூபா மாத பிரபிதா சதாநமஸ்தப்பீ பொதுவான தர்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாத வர்கூனம்தப்பீ ஜாதாத வய பித்தூன சுவதா நமஸ்தர்பயாமி ஜாதாஜாத வர்க்குவய பித்ரோணஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பகந்தீ அமிர்தம் ருதம் பயக்கீலாலம் பரிசுதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ருண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தை ஊற்றுருங்கோ உபவீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாளத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ देवताभ्यं पितृभ्यश्च महायोगिभ्य एव च नमःस्वतायै स्वाहायै नित्यमेव नमो नमः यानि कानि च पापानि जन्मान्ध्रकृतानि च तानि तानि वि नेष्यन्ति प्रदक्षिणपदे पदे, पदे। अभिवादये नमस्कारान् நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி புனல இடம் செய்து கொள்ளுங்கோ கொஞ்சம் எல்லை எடுத்துட்டு யதாஸ்தான மந்திரம் முடிந்தவுடன் கூற்றத்து மேலே மறித்து போடணும் தாஸ்தான மந்திரம் ஆயாத பிதரஹா சோம்யாஹா கம்பீரைஹி பதிபிஹி பூர்வை பிரஜாம் அஸ்மியம் தோரம் தீர்யு சதசாரதஞ்சம் அமது கூர்வயம் பிரதிஷ்டமி எல்லை மறிச்சு கூர்ச்சி மேலே போட்டுருங்கோ க்ஷோபான் கஷேமா புனராமாய இந்த தாம்பாலத்தை கொஞ்சம் வடக்கு சைடாக நகத்துக்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்க பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ஷத்தை பிர்ச்சாததக்கப்புறம் அந்த நுனி கீழ இருக்கும்போது மேலேந்து நுனி வழியா ஜலம் வந்து தாம்பாலத்தை வேड़ணும் மந்திரம் ஏஷா நமதா நபிதா நப்ரதா நபந்துஹோ நान्यகோத்ரேனே தே சர்வே तृப்தिमायांந்தோ मयो उद्रஷ்டைஹி குஷோதஹிஹி తృత్యத த்ரုத்யத तृப்த్యதா பூனல வலம் பண்ணிக்கோங்கோ வலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ காயேன வாச்சா மனசா இந்திரியை புத்தியாத்மநாபா பிரகதே சபாத் கரோமி எத்ய சகலம் பரஸ்மை நாராயணாயதி சமர்ப்பமி திலத்தர்ப்ப நாக்கியம் கர்ம ஓம் தத்சது பிரம்மார்ப்பணமஸ்து கையில் உள்ள ஜலத்தை கீழோடுங்கோ கிருஷ்ணார்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுவிட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்கோங்கோ ஓம் அச்சுதா இனமாக ஓம் அனந்தா இனமாக ஓம் கோவிந்தா இனமாக ஓம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனாம் திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதராம் ரிஷிகேஷாம் பத்மநாபா தாமோதரா முடிந்தது